ராகு கேதுவோடு எந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அந்த கிரகம் வந்து அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய காரகத்துவங்களை இழக்கும். அந்த சாதகருக்கு அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய பலன்களும் காரக பலன்களும் திருப்தி தராது. இந்த அமைப்பில் நீங்கள் எடுத்து பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ மேச லக்கண ஜாதகருக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி சூரியன் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா அந்த சாதகருக்கு மேற்படிப்பில் ஆர்வம் இல்லாமல் போயிடும். மேற்படிப்பு படிக்கிறதுக்கு தடங்கள் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் பாவகம்னா என்ன? மேற்படிப்பு. ஐந்தாம் பாவகாதிபதி வேறு என்ன பலனை தருவாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா புத்திரஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டு அதிபதி ராகுவோடு கூடி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஐந்தாம் வீட்டு பலன்கள் அந்த ஜாதகருக்கு அற்பம். புத்திரதோஷ ஜாதகம், குழந்தைகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். குரு பலமாக இருந்தால் ஒரு வேளை மேசலக்கணத்தில் பிறந்து சூரியனும் ராகுவும் கூடி இருந்து அந்த ஜாதகக்காரருக்கு குரு பலமாக இருந்தால் குழந்தைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். குழந்தைகள் கிடைத்தாலுமே அந்த குழந்தைகளால் அந்த சாதகர் வந்து நன்மை அடையக்கூடியவராக இருப்பாரா அப்படின்னா வாய்ப்பு குறைவு தான். அவருடைய ஜாதகத்தில் தான் அஞ்சாம் வீட்டு அதிபதி சூரியன் ராகு கூடிட்டார. ராகுவை கூடின பிறகு ஐந்தாம் வீட்டு அதிபதிக்கு தோஷம் ஏற்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அப்போ ஐந்தாம் வீட்டு அதிபதி ராகுவை கூடிட்டாலே வந்து புத்திர தோஷம் வந்துடுச்சு. மேற்கொண்டு குழந்தை எப்படி கிடைச்சது? குரு பலமாக இருந்ததால், புத்திர காரகர் குரு. சரி, இப்போ இந்த இடத்துல பாவ பாவ காரகத்துவம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுக்கு ஐந்தாம் பாகம் புத்திரஸ்தானம்னு எடுத்தோம். கிரக காரகத்துவம்னா தந்தை. அப்போ அந்த ஜாதகருக்கு தந்தையுடைய உறவுலேயே வந்து விரிசல் ஏற்படும். அப்பா இல்லாமல் இருக்கலாம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியை நம்ம சீர்தூக்கி ஒன்பது நாலு இந்த ரெண்டு ஸ்தானங்களையும் சீர்தூக்கி பார்த்து தான் தந்தை அந்த ஜாதகருக்கு இருப்பாரா இருந்திருக்க மாட்டாரா அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் குருவோட பலம் எந்த அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் நம்ம புத்திரதோஷத்துக்கு பலன் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதே போல் ஐந்தாம் வீட்டு அதிபதி பலவீனமாக இருந்தால் புத்திர தோஷம்தான். ஐந்தாம் வீட்டு அதிபதி ராகுவோட கூடி எந்த கிரகமாக வருதுன்னு பாருங்கள். அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவ உறவுகளும் காரகத்துவ பொருட்களும் கொஞ்சம் அடிபடும். அந்த சாதகருக்கு கிடைக்கிற ஒன்று கிடைக்காது, கிடைச்சா திருப்திகரமாக இருக்காது வாழ்க்கையில். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஜாதகத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுவோம். இந்த ஜாதகருக்கு பாருங்கள், ராகுவோடு குரு கூடியிருக்கிறாரு. அப்போ ராகுவோடு எந்த கிரகம் கூடினாலும் தோஷம் அப்படின்னு சொன்னேன். மொத்தம் ஏழு கிரகங்கள். ஏழு கிரகங்கள்கிட்டையுமே வந்து ஆதிபத்திய பலன்களும் உண்டு, காரகத்துவ பலன்களும் உண்டு. ஆதிபத்திய பலன்னா ஒன்று முதல் பன்னெண்டாம் பாவம் வரை உள்ள பலன்கள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. காரகத்துவ பலன்கள் வந்து எல்லாத்துக்கும் பொதுவான ஒன்று. சூரியன்னா எல்லாத்துக்குமே தந்தைக்கு காரகர் சூரியன் தான். ஆனால் ஒரு தனிப்பட்ட மனிதருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் வீடு தான் தந்தையை குறிக்கும். அதனால் ஒரு மனிதன் வந்து இந்த பன்னெண்டு லக்கணத்தில் எந்த லக்கணத்தில் பிறக்கிறான் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு, ஒருத்தர் மேச லக்கணம்னா ஒருத்தர் ரிஷப லக்கணத்தில் பிறந்திருப்பார், ஒருத்தர் ரிஷப லக்கணம்னா ஒருத்தர் விருச்சிக லக்கணத்தில் இருப்பார். இப்படி ஒவ்வொரு மனிதன் வந்து பிறக்கிற லக்கணம் அந்த ஜாதகருடைய தலையெழுத்தை தீர்மானிக்குது. இந்த லக்கணத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு தான் தந்தையினுடைய நிலைமை நம்ம சீர்தூக்கி பார்க்க முடியும். அதனால் வந்து அதுக்கு தான் ஆதிபத்திய பலன்கள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறேன். ஏன்னா வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி தந்தையாரை குறிக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். சூரியனும் தந்தையை குறிப்பார் அப்படிங்கிறது பொதுவான அந்த கிரக காரகத்துவ ரீதியான உள்ள அடிப்படை அமைப்பு. அப்போது ஒரு ஜாதகத்தில் சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த சாதகருக்கு தந்தை இல்லை அப்படின்னு எடுத்த எடுப்பில் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா, பலன் கணிச்சிட்டு சொல்லிட்டோம் அப்படின்னா, எல்லா சாதகத்தும் அப்படி சொல்லும் போது பலன் தவறுதலாகும். ஒரு மனிதனுக்கு அந்த மனிதனுடைய பிறந்த நேரம் எது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அவருடைய லக்கணம் எது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் லக்கணத்திலேருந்து ஒன்பதாம் பாவம் நான்காம் பாவம் எப்படி இருக்குது ரெண்டையும் பார்க்கணும். நான்காம் பாவத்தை பார்த்தா தான் மிக துல்லியமாக நம்ம அடிக்க முடியும் பலனை. ஏன்னா நான்காம் பாவம் தான் பார்த்தீங்க அப்படின்னா தாயாருக்குரிய பாவம். தாயாருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல நம்ம. தாய் ஸ்தானம் அடிபட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தந்தை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதாவது ஒன்பது நாலு இந்த ரெண்டையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். சூரியன் சந்திரன் ஒன்பதாம் பாவம் நான்காம் பாவம், தாய் தந்தையருடைய அமைப்புகள் அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு, அந்த சாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த சாதகத்தில் லக்கணத்திலேருந்து நான்காம் பாவமும் லக்கணத்திலேருந்து ஒன்பதாம் பாவத்தையும் நம்ம எடுத்து கணிச்சு பார்த்தா தான் தெரிய வரும். இந்த லக்கணத்திலேருந்து நான்காம் வீட்டு அதிபதி மறைவு ஸ்தானமான ஆறாம் வீட்டிலேயோ அல்லது எட்டு பன்னிரெண்டாம் இடங்களையோ போய் அமர்வது தந்தைக்கு தோஷம் தரும். சில பேர் நினைப்பீங்க, நான்காம் வீட்டு அதிபதி எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் இருந்தால் தாயாருக்கு தானே தோஷம் தரும் அப்படின்னு நினைக்கலாம். உண்மைதான். தந்தையை இழக்கும் நிலை, இளம் வயதிலேயே விதவை அப்படிங்கிறது தாயாருக்குரிய ஒரு தோஷம்தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இளம் வயதில் விதவை அப்படின்னு வந்து நம்ம ஜோதிட நூல்கள் நிறையா படிச்சிருப்போம். அது வந்து ஒரு தனிப்பட்ட பெண்ணினுடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது நம்ம அந்த கிரக பலன்களை அப்படி கணிச்சிட்ருப்போம். ஏழாம் இடம் எப்படி இருக்குது, எட்டாம் இடம் எப்படி இருக்குது, மாங்கல்ய நீடித்த மாங்கல்ய ஸ்தானமான ஒன்பதாம் வீடு எப்படி இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்த்து படிச்சிருப்போம். ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தில், அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வச்சுக்கிடுமே, அந்த ஜாதகருக்கு பொதுவாக சொல்கிறேன், ஒரு மனிதருடைய ஜாதகத்தில் நான்காம் வீட்டு அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற மறைவு ஸ்தானங்களில் போய் இருந்தாலோ அல்லது ராகு கேதுவோடு கூடி கிரகண தோஷத்தில் இருந்தாலோ அந்த சாதகருக்கு தந்தையினுடைய உறவு நிலையில் விரிசல் ஏற்படும், தந்தை இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி தாயாருடைய அமைப்பு அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ஒன்பதாம் வீட்டை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ஒன்பதாம் பாவம் பலவீனமாக இருக்குது அப்படின்னா தந்தை இல்லாத நிலை ஒரு பக்கம், இன்னொன்று தாயார் இல்லாத நிலை, அதையும் நம்ம எடுத்துக்கிடணும். ஒன்பதாம் பாவம் வந்து இந்த ரெண்டுமே நாலு ஒன்பது ரெண்டுமே வந்து அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட் பலன்களையும் தரக்கூடிய அமைப்புகள் ஜாதகம் நிறையா இருக்குது. அதனால் ராகு கேதுவோடு எந்த கிரகங்கள் கூடியிருக்கிறதோ அந்த கிரகங்கள் வந்து அந்த கிரகத்தினுடைய பலன் இல்லாமல் போயிடும். அந்த கிரகத்துக்கு வந்து அந்தளவுக்கு வேலை இல்லை, கிட்டத்தட்ட செத்து போன கிரகமும் ஆயிரு ஆயிருங்க அந்த கிரகம். அந்த கிரகத்தினுடைய கொடுப்பனே அந்த சாதகருக்கு இருக்காது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த சாதகக்காருக்கு பாருங்கள், ரிஷபலக்கணம் எட்டு பதினோராம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு ராகுவோட கூடி இருக்கிறாரு. அப்போ எட்டாம் எட்டு ஆதிபத்திய பலன்கள், பதினோராம் எட்டு ஆதிபத்திய பலன்கள், இந்த ரெண்டும் இந்த சாதகருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படின்னா எட்டாம் எட்டு ஆதிபத்திய பலன் பொதுவான கணக்கில் பார்க்க போனால் எடுத்த எடுப்பில் நம்ம ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு எடுப்போம். அதுக்கு அடுத்து வெளிப்புற உறவுகள், தன்னுடைய சொந்த சாதிசனத்தை விட்டு அந்நிய மதம், அந்நிய ஜாதி, அந்நிய நாடு, அண்ட் வேற்றுமொழி வாசிகள். இந்த வேற்றுமொழி வாசிகள்னால் அதாவது வந்து மற்றும் பிறமொழி பேசக்கூடிய மனிதர்கள், இவங்களுடைய தொடர்புகள் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து எட்டாம் பாவம் தான் சுட்டி காட்டும். ஒரு மனிதனுக்கு மாடி வீடு மச்சி வீடு அமையக்கூடிய அமைப்பெல்லாம் எட்டாம் இடம் தான் சுட்டி காட்டும். அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு நிறையா பாவகாரகத்துவ பலன்கள் நிறையா இருக்குது. இந்த ஜாதகருக்கு எட்டாம் வீட்டு அதிபதி வந்து ராகுவோட கூடி இருக்கிறது வந்து தோஷம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. எந்த கிரகமாக இருந்தாலும் ராகு கேதுவோட கூடுனா அந்த கிரகத்தினுடைய பவர் போயிருச்சு, அவ்வளோதான். அப்போ அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட பலன்கள் அந்த சாதகருக்கு கிடைக்காது. அப்போ இந்த ஜாதகருக்கு எடுத்த எடுப்பில் வந்து ஆயுள் இல்லை, இறந்துவார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயுளை கணிக்கிறதுக்கு மட்டும் ஜாதகத்தில் வந்து கூடுதலாக மூன்று பாவங்கள் கொடுத்துருக்குறாங்க. எட்டாம் பாவம் வந்து பொதுவான ஆயுள் ஸ்தானம் இல்லைன்னு சொல்லலை. அப்போ எட்டாம் பாவ அதிபதி இந்த மாதிரி இருக்கும் பொழுது எட்டாம் பாவ அதிபதிக்கிட்ட அந்தளவுக்கு வலிமை இல்லை அப்படின்னு நம்ம ஜாதகம் பார்க்கும்போது கணிக்கும்போது நமக்கு தெரிய வருது. அதான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறோம்ல, எட்டாம் வீட்டு அதிபதி குரு ராகுவோடு இணைஞ்சிருக்கிறாரு. அப்போ அந்த சாதகருக்கு ஆயுளே இல்லையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, லக்கணாதிபதியை நம்ம எடுத்து பார்க்கணும். ஆயுளுக்கு வந்து இந்த ஆயுள் மட்டுமே இல்லை, எந்த ஒரு பலனுமே வந்து ஒரே ஒரு ஸ்தானத்தில் மட்டும் பார்த்து நம்ம முடிவுக்கு வந்துட முடியாது. அதுக்கு தானே இப்போ உங்களுக்கு கொஞ்சம் விளக்கியிருந்தேன். தந்தையினுடைய அமைப்புக்கு நான்காம் வீட்டையும் தாயினுடைய அமைப்புக்கு ஒன்பதாம் வீட்டையும் இப்படி இரண்டரை கலந்து நம்ம பலன் பார்க்கும் பொழுது தான் நமக்கு பலன் பிடிபடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல தான் நம்ம வந்து இப்போ ஒரு மனிதருடைய ஆயுளை கணிக்கிறதுக்கு வந்து எட்டாம் பாவம் மட்டும் கிடையாது. எட்டாம் பாவம் ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, மற்ற ஸ்தானங்களை கணிப்பது ஒரு நான் முப்பது மார்க்கு நாற்பது மார்க்கு கொடுத்து கணிக்கிறோம் அப்படின்னா ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான வீடு எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ஜாதகத்தில் லக்கணத்துலேருந்து எட்டாம் பாவம் தான். அந்த எட்டாம் பாவ அதிபதி நல்லா இல்லை அப்படின்னா அந்த சாதகருக்கு ஆயுள் அற்பம் அப்படின்னு ஒரு விதி இருந்தாலுமே வந்து அதற்கு துணை புரியக்கூடிய பாவங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த சாதகர் வந்து இளம் வயதில் மரணம் அப்படிங் சம்பவிக்காது. இளம் வயதில் மரணம் அப்படிங்கிறது வந்து அந்த சாதகருக்கு சம்பவிக்காது. அப்போது அந்த எட்டாம் வீட்டு அதிபதியால் என்ன கொடுமைகள் தொந்தரவுகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு தான் வந்து காரக ரீதியான அமைப்புகளும் தெரிஞ்சுக்கிடணும். இன்னொன்று, அந்த எட்டாம் வீட்டு அதிபதி என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு, அதாவது இன்னொரு ஆதிபத்தியமான அந்த ஆதிபத்தியம் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு அதையும் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து கிரக காரகத்துவ பலன்கள், பாவ காரகத்துவ பலன்கள் ரெண்டு அமைப்பு பார்த்தீங்களா? அதில் வந்து அதுதான் சொல்லுவாங்க உயிர் சம்பந்தப்பட்டது, பொருள் சம்பந்தப்பட்டது அப்படின்னு. அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆயுள் உயிர் சம்பந்தப்பட்டது. அதுக்கப்புறம் பொருள்னு வந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குரு தனகாரகர் சொல்கிறோம், விலை உயர்ந்த அணிமணிகள் நகைகள் அதெல்லாம் சொல்கிறோம். அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து ஆயுள் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது நம்ம எட்டாம் வீட்டு அதிபதி இந்த நிலைமையில இருக்கிறாரா, அப்போ எப்படி ஆயுளை முதல்ல கணிக்கணும்ல, அதுதானே ரொம்ப முக்கியம். ஆயுள் இல்லை அப்படின்னா அந்த சாதகருக்கு வேறு என்னத்தை கணிச்சாலும் வேஸ்ட்டு தானே. அப்போ முதல்ல லக்கணம் லக்கணாதிபதி எப்படி இருக்காங்கன்னு வந்துடணும். அப்போ அந்த ஜாதகருக்கு வந்து ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு லக்கண லக்கணத்தில் சனி இருக்கிறது ஒரு வகையில் நட்பு வீடு தான். ஓகே, நட்பு வீடாக இருந்தாலுமே அந்த ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சனி ஒன்பது பத்துக்குரிய தர்ம கர்மாதிபத்தியம் வாங்கி லக்கணத்தில் வந்து வலுத்து இருக்கிறாரு. அதனால் அந்த ஜாதகருக்கு ஆயுள் கெட்டி. ஏன் ஆயுள் காரகர் சனி நல்லா இருக்கிறாரு, ஆயுள் ஸ்தானாதிபதி அங்கே அப்படி இருக்கிறாரு. அப்போ லக்கணத்தில் சனி இருக்கிறதுனால வந்து அந்த ஜாதகருக்கு ஓகே, அந்த ஆயுள் காரகன் நல்லா வலிமையோடு இருக்கிறாரு. அப்போ ஆயுள் ஆயுளை கணிக்கிறதுக்கு லக்கணம் லக்கணாதிபதி சுக்கிரன் வந்து நாலாம் வீட்டில் போய் கே அதாவது திக்பலம் கேந்திர பலம் வாங்கியிருக்கிறாரு. பரவாயில்ல, லக்கணாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. பகை வீட்டில் இருந்தாலுமே அவர் கேந்திர பலம் வாங்கிட்டார். சரிங்களா? லக்கணாதிபதிக்கிட்டேயும் வலிமை இருக்குது. ரிஷப லக்கணமாக இருந்து ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடிய சனிக்கிட்டேயும் வந்து நல்ல பவர் இருக்குது. ஸோ சீக்கிரத்தில் இந்த சாதகருக்கு வந்து அதாவது வந்து அற்ப ஆயுள் ஜாதகம் இது கிடையாது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிடலாம். ஆயுளை கணிக்கிறதுக்கு இன்னொரு விதி என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா மூணாம் இடம், மூணாம் வீட்டு அதிபதி பலவீனமாக இருக்காரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மூணாம் வீட்டு அதிபதி பலவீனமாக இருந்தால் அந்த சாதகர் வந்து நோய் ஆயுள் இருக்கும், நோயாளியாகவே இருப்பார். மூணாம் வீட்டு அதிபதி இந்த சாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன், அவர் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அவர் தன்னுடைய வீடான மூணாம் வீட்டை தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு சந்திரன். இந்த அமைப்பெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு ஆயுள் கெட்டி அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. சரி, குரு வேறு என்ன செய்வார்? அவருடைய திசை வந்தால் என்ன செய்வார்? எட்டாம் வீட்டு அதிபதி ஆயுளுக்கு மட்டும் கிடையாது. இப்போ தான் சொன்னேன் வெளியுறவு நட்புகள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கெட்ட விஷயங்களில் நாட்டம், கெட்ட விஷயங்களில் ஜாதகரை உள்ள நுழைய வைப்பது, அல்லது சாதகர் லக்கணம் லக்கணாதிபதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா கெட்ட வழிகளில் அவர் போக மாட்டார், கெட்ட விஷயங்கள் அவரை தேடி வரும். அதாவது வந்து இதுக்கு ஒரு பல பழமொழி சொல்லுவாங்க ஜோதிட ரீதியாக, கொலைக்களத்தில் அதாவது அட்டமாதிபதி திசையில் சிட்டமாய் கெடுத்திடுவான், கொலைக்களத்தில் கூட்டு வைப்பான், ஆனால் கொல்லவே மாட்டான் அப்படின்னு ஒரு வரி உண்டு. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எட்டு எட்டாம் வீட்டு அதிபதியினுடைய திசையில் வந்து அந்த சாதகருக்கு வந்து லக்னாதிபதி பிற கிரகங்கள் நம்ம இப்போ பார்த்தது போதா பார்த்தது போல் ஆயுள் ஸ்தானம் வலுத்திருக்கு அப்படின்னா எட்டாம் வீட்டு அதிபதி பலவீனமாக இருக்கும் பொழுது அந்த சாதகருக்கு அவமானம் வருமா. அதாவது இந்த சாதகர் நல்லவராகவே இருந்தாலுமே வந்து ஏன் நல்லவர்னு சொல்கிறேன், லக்கணம் லக்கணாதிபதி கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்கல்ல, லக்கணத்தில் சனி இருந்தாலுமே லக்கண ரீதியாக அவர் யோகாதிபதி அப்படின்ற பட்சத்தில் லக்கணம் லக்கணாதிபதி நல்லா இருந்தாலுமே இவருக்கு அவப்பெயர்கள் பிறரால் அந்நியர்களால் அவப்பெயர் அவமானங்கள் தேடி வருமா. விபத்து கண்டங்கள் அதுவும் எட்டாம் இடத்துல தான் இருக்குது. தீராத வறுமை, தீராத கடன். ஏன்னா லக்கணம் லக்கணாதிபதி நல்லா இருக்கும்பொழுது இவருக்கு நோய் நொடி பெருசாக வந்து தாக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ தீராத வறுமை தீராத கடன்ல இருந்து வாழ்க்கை ஓடுமா அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கணும்ல. ஏன்னா அதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ உயிர்காரகத்துவம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயில் எடுத்தோம், ஓகே நல்லா இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம். பொருள் காரகத்துவம் எடுத்து பார்க்கும்போது குரு பணக்காரகன்னு சொன்னோன்னா அந்த குருவே பலவீனமாக இருக்கிறாரா, சரி. அப்படி எடுத்து பார்க்கும்போது அந்த குருவுக்கு துணை புரியக்கூடிய பாவங்கள் அப்படின்னா என்ன, ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம் தானே.
ரெண்டாம் பாவம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் போய் அட்டமாதிபதி உட்கார்ந்துருக்கிறாரா? அப்போ அந்த சாதகருக்கு வந்து செல்வ நிலைகளில் குறைபாடை தருமா? கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருப்பீங்க. அப்போது இந்த குருவோட தசை அந்த சாதகருக்கு நடந்தால் எப்படி இருக்கும்? நல்லா உழைக்கக்கூடிய மனுஷன், மனுஷனோ மனுஷியோ, பெண் ஜாதகமாக இருந்தாலும் இதே நிலைமை தானே. பெண் ஜாதகமாக இருந்தால் கூடுதல் ஒரு கணிப்பு என்ன? எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது வந்து புகுந்த வீட்டு பிராப்தம் அப்படிங்கிறத நான் எடுக்கிறேன். மாங்கல்யஸ்தானம் ஒன்பதாம் இடம் தான், சரிங்களா? எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம்ங்கிறது வந்து புகுந்த வீட்டு பிராப்தம் இல்லை அப்படின்றதுனால தான் வந்து அவங்க எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம் வந்து பொதுவாக வச்சுட்டாங்க. ஆனால் எட்டாம் இடம் வந்து புகுந்த வீட்டு பிராப்தம். அப்போ இந்த சாதகருக்கு வந்து அதை ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் அந்த புகுந்த வீட்டு பிராப்தம் அப்படிங்கிறது வந்து இந்த சாதகருக்கு திருப்தியாக விருத்தியாக இல்லை, சரிங்களா? இதெல்லாம் வந்து குருதசை நடந்தால் சரி. வீடியோ வந்து பிளேன் மோடில் போட மறந்துட்டேன், இடையூறுக்கு மன்னி மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.